Hi friends, Siragadikka Aasai serial next எபிசோடுக்கான review என்னென்னு பார்க்கலாம் வாங்க ஃப்ரெண்ட்ஸ். இங்கே நம்ம ரோகிணி நடிக்க தான் செய்கிறாங்க அப்படின்ற விஷயத்த நம்ம முத்து வந்து புரிஞ்சுக்கிறாரு. ஆனால் இந்த உண்மையை எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக யோசிச்சுட்ருக்காங்க. நம்ம மீனா கிட்டேயுமே சொல்கிறாங்க, மீனா எனக்கு என்னமோ இந்த பார்லர் அம்மா மேலே எனக்கு டவுட்டாகவே இருக்குது. நம்ம சொல்லி ரெண்டாவது நாள்லேயே அவங்க அப்பா இறந்துட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இடியை தூக்கி போடுது. அது எனக்கு என்னவோ பொய்ன்னு தான் தோணுது. என்னன்னு நான் கண்டுபிடிக்கிறேன் மீனா, இதை கண்டுபிடிக்கிற வரைக்கும் எனக்கு தூக்கமே வரையாது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. எங்கள் மீனா இருந்துட்டு, ஏங்க அவங்களே அவங்க அப்பாவை இழந்துட்டு இருக்காங்க, இப்போ போயிட்டு கண்டுபிடிக்கிறேன் அது இதுன்னு சொல்லிக்கிட்டு இருக்கீங்க, அதெல்லாம் பொய் சொல்ல மாட்டாங்க. இந்த விஷயத்தில் கூட யாராச்சும் பொய் சொல்லுவாங்களா? அவங்க அப்பாவை இழந்துட்டு அவங்க ரொம்ப கஷ்டத்தில் இருக்காங்க, சாப்பிட கூட சாப்பிடல, 2 நாள் ஆச்சு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. எங்கள் நம்ம முத்து இருந்துட்டு, என்ன மீனா நீ எதுவும் புரியாத மாதிரியே இருக்க, 2 நாளாக இந்த பார்லர் அம்மா சாப்பிடாம இருக்கா, வெளியே தானே போய்கிட்டு இருக்கு, வீட்டில் எங்கே தங்குது அந்த பார்லர் அம்மா, யாராச்சும் அப்பா இறந்துட்டா மறுநாளே வேலைக்கு போவாங்களா? அந்த பார்லர் அம்மா மனோஜ் கூட ஷோரூமுக்கு போச்சு, அந்த இடத்துல நல்லா சாப்பிட்டு வயிறு முட்டை சாப்பிட்டு தான் வந்திருக்கோம். எனக்கு என்னமோ அந்த பார்லர் அம்மா ஏதோ பெரிய கேடி வேலை பார்க்குதுன்னு தான் எனக்கு தோணுது. கண்டுபிடிக்கிறேன் மீனா, கண்டுபிடிக்கிறேன். இந்த ஓடுகாலி மனோஜுக்கு என்னமே தெரியறதில்ல, எல்லா இடத்துலையும் போயிட்டு ஏமாந்துட்டு வந்துடுறான். அதே போல தான் ரோகிணிக்கிட்டேயுமே ஏமாந்துருக்கிறான். ஆனால் அவனுக்கு அந்த விஷயம் இன்னுமே தெரிய வரல. நான் கண்டுபிடிக்கிறேன், நான் கண்டுபிடிச்சி அதுக்கப்புறமா அந்த பார்லர் அம்மாவுக்கு வேட்டு வைக்கிறேன் அப்படின்னு சொல்லி இங்கே நம்ம முத்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. சரி மீனா, எனக்கு சவாரி இருக்குது, நான் போயிட்டு வரேன் இரு. இன்னொரு விஷயம் மீனா, உங்ககிட்ட முக்கியமான விஷயம் பேசலான்னு இருந்தேன், அதை விட்டுட்டு என்னென்னமோ பேசிக்கிட்டு இருக்கேன். அது வந்து நான் என்னவோ சொல்ல வந்தேனே மறந்துட்டேன். பார்லர் அம்மாவை பற்றி தான், வேறு எதுவும் இல்லை. பார்லர் அம்மா ஒரு 2 நாள் 3 நாளைக்கு யார் யார் வீட்டுக்கு போகிறாங்க, எங்கெங்கே போகிறாங்கன்னு சொல்லிட்டு கொஞ்சம் நீ வாட்ச் பண்ணு மீனா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஏங்க எப்படிங்க நான் இதை பண்ண முடியும்? இல்லை மீனா, நீ பூ கொடுக்க போகிறல, வீட்டில் உள்ள எல்லா வேலையுமே காலையில் 4 மணிக்கெல்லாம் எழுந்திரிச்சு முடிச்சிடுற, அதுக்கப்புறம் பூ கொடுக்க தானே போகிற, பூ கொடுக்குறன்ற பேரில் இந்த ரோகிணி எங்கெங்கெல்லாம் போகுது, என்னெல்லாம் யார் கூடலாம் பேசுது அப்படிங்கிறத கொஞ்சம் நீ வாட்ச் பண்ணு, கண்டிப்பாக நம்ம கண்டுபிடிச்சிருவோம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரிங்க அப்படின்னு சொல்லி நம்ம மீனாவுமே சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் நம்ம முத்து வந்து சவாரிக்கு போகிற வழியில் இங்கே நம்ம தாத்தா பாட்டி செருப்பு தைக்கிறாங்க இல்லையா, அவங்க இருக்கிறாங்க. தாத்தாவுக்கும் பாட்டிக்கும் சாப்பாடு கொண்டு போய் கொடுக்குறாங்க. என்ன பாட்டி ரொம்ப நாள் ஆச்சுன்னு பார்க்குறீங்களா? எனக்கு கொஞ்சம் வீட்டில் வேலை இருந்தது, அதனால தான் வர முடியல, நீங்கள் நல்லா இருக்கீங்களா அப்படின்னு சொல்லி நம்ம முத்துவும் அந்த தாத்தா பாட்டியும் பேசிக்கிட்டு இருக்காங்க. இங்கே போலீஸ் வராங்க, டிராஃபிக் போலீஸ். இங்கே என்ன கடையை போட்டு வச்சுருக்கீங்க, இங்கெல்லாம் போடக்கூடாதுன்னு உங்களுக்கு தெரியாதா அப்படின்னு சொல்லிட்டு செருப்பு எல்லாத்தையுமே தூக்கி விசிறி நம்ம பாட்டிமாவையும் கீழே தள்ளி விட்டுடுறாங்க. நம்ம பாட்டிமாவுக்கு லைட்டாக அடியும் பட்டுருது. நம்ம முத்துக்கு பயங்கர கோவம் வருது. நீங்கள்லாம் போலீஸ் ஆச்சு, உங்களுக்கெல்லாம் மனசாட்சியே இல்லை, நீங்கள் போலீஸ் தொழில் செய்கிறவங்க நேர்மையாக தானே இருக்கணும், இப்படி வயசானவங்கன்னு கூட பார்க்காம நூக்கி தள்ளி விட்டுட்டீங்களே அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம முத்து வந்து டிராஃபிக் போலீஸை கை நீட்டி அரைஞ்சிடுறாங்க. இங்கே டிராஃபிக் போலீஸ் இருந்து, இருடா உன்னை பார்த்துக்கிறேன், உன்னை சும்மா விட மாட்டேன், என்னையும் அடிச்சிட்டல அப்படின்னு சொல்லிட்டு கோவத்தில் போகிறாங்க.
அதுக்கப்புறம் முத்துவை வந்து ஸ்டேஷனுக்குமே அழைச்சிட்டு வந்துடுறாங்க. இங்கே நம்ம முத்து வந்து அவங்க பக்கம் இருக்கிற நியாயத்தை எடுத்து சொல்லி புரிய வைக்கிறாங்க. அங்கே இன்ஸ்பெக்டர் இருந்துட்டு இப்போ டிராஃபிக் போலீஸை திட்டி அனுப்புகிறாங்க. வயசானவங்க கூட பார்க்காம என்னப்பா இப்படியெல்லாம் நடந்துக்கிறதா, அந்த இடத்துல கடை போடக்கூடாது அப்படின்னா தன்மையாக நீ சொல்லியிருக்கணும்ல, எதுக்கு வயசானவங்கள பிடிச்சி நூக்கி விட்டீங்க, உங்களுக்கெல்லாம் அறிவே இல்லை, போலீஸ் வேலை தான் பார்க்குறீங்க, அதில் நேர்மையே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இங்கே இன்ஸ்பெக்டர் இருந்துட்டு டிராஃபிக் போலீஸை திட்டி அனுப்பி விட்டுறாங்க. அதுக்கப்புறம் இங்கே முத்துக்கிட்ட அந்த டிராஃபிக் போலீஸ் இருந்துட்டு இந்த டைம் நீ தப்பிச்சிட்ட, இன்னொரு டைம் என்கிட்ட சிக்காமே போயிடுவே, அப்போ பார்த்துக்குறோன்னு அப்படின்னு சொல்லிட்டு டிராஃபிக் போலீஸ் இருந்துட்டு நம்ம முத்துவை மிரட்டிட்டு போகிறாங்க. முத்து இருந்துட்டு போ போ, உன்னால் என்ன பண்ண முடியுமோ அதை பண்ணிக்கோ அப்படின்னு சொல்லிட்டு நம்ம முத்துவும் சைலண்ட் ஆகிடுறாரு. இன்னொரு சைடு நம்ம விஜயாவும் பார்வதியும் பேசிக்கிட்டு இருக்காங்க. இந்த ரோகிணிக்கு நேரமே சரியில்லை, ரோகிணிக்கு எங்கேயாவது நல்ல இடத்துல போயிட்டு ஜோசியம் பார்க்கணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. எங்கள் பார்வதி இருந்துட்டு எனக்கு தெரிஞ்ச இடம் ஒரு சாமியார் இருக்கிறாங்க, அங்கே ரொம்ப சூப்பராக சொல்கிறாங்க, நடந்த கதை நடக்க போகிற கதை எல்லாத்தையுமே கரெக்டாக சொல்லுவாங்க, வேணா நம்ம அங்கே போயிட்டு வருமா அம்மா விஜயா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம பார்வதி சொல்கிறாங்க. நம்ம விஜயா இருந்துட்டு ஆமாம் பார்வதி, போயிட்டு ஒரு ஜாதகம் ரோகிணி பேரில் பார்க்கணும், அவங்க அப்பா வேறு இறந்துட்டாரு, சொத்தெல்லாம் யாருக்கு வரும், யாருக்கும் இல்லை ரோகிணிக்கு தான் வரும், ஆனால் அது வருமா வராதா, அது கேஸ் வேறு போய்கிட்டு இருக்கு, கேஸ் சீக்கிரமாகவே முடியணும், அதுக்கான பரிகாரத்தையும் பார்த்து செஞ்சிருவோம் வா அப்படின்னு சொல்லி கூப்பிடுறாங்க. இங்கே பார்வதி இருந்துட்டு அதானே பார்த்தேன், ஏதோ ரோகிணிக்கு கெட்ட காலம் பிறகுது, அவளுக்கு ஏதாச்சும் நடந்துருமோ அப்படின்றதுக்காக பயந்துன்னு போய் பார்க்குறேன்னு தான் நினச்சேன், இப்படி சொத்துக்காக போய் பார்க்குறிய விஜயா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இல்லை இல்லை நான் ரோகிணிக்காகவும் தான் பார்க்குறேன் அப்படின்னு சொல்லி இங்கே பார்வதியை கூப்பிட்டுக்கிட்டு நம்ம மனோஜ் ஷோரூமுக்கு போகிறாங்க. ரோகிணி அங்கே தான் இருக்காங்க. ரோகிணி கிட்ட ரோகிணி நம்ம ஒரு இடத்துக்கு போயிட்டு வந்துடுவோம் வாமா அப்படின்னு சொல்லி இங்கே விஜயா கூப்பிட, இங்கே நம்ம ரோகிணியும் எங்கே ஆண்டி அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. நீ வா நான் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ரோகிணியை கூப்பிட்டுக்கிட்டு நம்ம பார்வதியும் விஜயாவும் அந்த சாமியார்கிட்ட போகிறாங்க. சாமியார்கிட்ட போயிட்டு 3 பேரும் உட்காடுறாங்க. இவங்களுக்கு தான் ஜாதகம் பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ரோகிணியை கை காட்டுறாங்க நம்ம விஜயா. உடனே சாமியார் ரோகிணி கையை பிடிச்சி பார்த்துட்டு அவங்க எவ்வளோலாம் பொய் சொல்லியிருக்காங்களோ எல்லாமே அந்த சாமியார் மைண்டுக்கு வருது. இதை அப்படியே அந்த தெரிஞ்சுக்கிறதுமே சாமியாருக்கே ஒரு மாதிரி வெடவெடப்பாக வருது, இவ்வளோ பொய் சொல்லியிருக்காங்களா இவங்க அப்படின்னு சொல்லி. இங்கே சாமியார் கையெல்லாம் சிலிர்த்து போது, இந்த நாட்டில் இவ்வளோ பெரிய பொய்யை சொல்லியிருக்காங்கன்னா அவங்க இவங்களா மட்டும்தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சாமியாருக்கு எல்லாமே தெரிய வருது, மைண்டுக்குள்ளே வருது. இங்கே சாமி இருந்துட்டு சைலண்ட்டாகவே இருக்கிறத பார்த்துட்டு விஜயா இருந்துட்டு என்ன சாமி இவங்களுக்கு கெட்டதாகவே நடந்துக்கிட்டு இருக்கு, என்ன ஏதுன்னு கொஞ்சம் பார்த்து சொல்லுங்கள், அதுக்கு பரிகாரமும் செஞ்சிடலாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இங்கே பாருங்கள், இவங்களுக்கு எதுவும் பரிகாரம் செய்ய வேண்டிய அவசியமே இல்லை, இது வேணா உங்களுக்கு தான் பரிகாரம் செய்யணும், ஏன்னா இவங்க கிட்ட நீங்கள் மாட்டின்னுக்கிறீங்கல்ல, அதுக்காக சொல்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதை கேட்டதுமே விஜயாவும் பார்வதியும் பயங்கர ஷாக் ஆகுறாங்க. நம்ம ரோகிணிக்குமே ஒன்றுமே புரியல. ஒருவேளை நம்ம வச்சிட்ருக்கிற ரகசியத்தை எல்லாத்தையுமே இந்த சாமியார் கண்டுபிடிச்சிட்டு இருப்பாரோ அப்படின்னு சொல்லி நம்ம ரோகிணியுமே நினைக்கிறாங்க. உடனே இந்த சாமியார் இருந்துட்டு இந்த பொண்ணுக்கு இப்போ நடந்திருக்க கல்யாணம் வந்து ரெண்டாவது கல்யாணம், ஏற்கனவே இந்த பொண்ணுக்கு கல்யாணம் நடந்து ஒரு குழந்தையும் இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதை கேட்டதுமே நம்ம விஜயாவுக்கு பயங்கர ஷாக்கிங்காக இருக்குது. என்ன சாமி நீங்கள் பாட்டுக்கு சொல்லிக்கிட்டு இருக்கீங்க, ரோகிணிக்கு இன்னும் குழந்தையே பிறக்கலை, என் மருமக தான் அவ, என்னுடைய மூத்த மருமக, நீங்கள் என்னென்னவோ சொல்லிக்கிட்டு இருக்கீங்க, நல்லா கணிச்சு சொல்லுங்கள் சாமி அப்படின்னு சொல்லி இங்கே விஜயா கேட்க, இங்கே சாமியார் இருந்துட்டு நான் சொல்கிறது தாம்மா உண்மை, இந்த உலகத்திலேயே அதிகமாக பொய் சொல்லக்கூடிய ஆள் யாருன்னா இவங்களா தான் இருக்கணும், பொய் மேலே பொய் அடுக்கிக்கிட்டே போயிருக்காங்க, இவங்களுக்கு அப்பா இல்லை அம்மா மட்டும் இருக்காங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதை கேட்டதுமே நம்ம விஜயாவுக்கு பயங்கர ஷாக்கிங்காக இருக்குது. என்ன சுவாமி தப்பு தப்பாக சொல்கிறீங்க, இவங்களுக்கு அம்மா இறந்து ரொம்ப நாள் ஆயிடுச்சு, இப்போ 2 நாளைக்கு முன்னாடி தான் இவங்களோட அப்பாவே இறந்தாங்க, என்னவோ மாற்றி மாற்றி சொல்லிக்கிட்டு இருக்கீங்க. நான் மாற்றி சொல்லலை, நான் கரெக்டாக தான் சொல்லியிருக்கேன், அந்த பொண்ணு தான் உங்ககிட்ட மாற்றி மாற்றி பொய் சொல்லி வச்சிருக்கு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இங்கே ரோகிணி இருந்துட்டு ஆண்டி இவங்க பொய் சொல்கிறாங்க, இவங்க சொல்கிறதெல்லாம் நம்பாதீங்க, என்ன ஆண்டி இந்த இடத்துக்கெல்லாம் நீங்கள் கூட்டிகிட்டு வந்திருக்கீங்க, இவங்கெல்லாம் ஃப்ராடுங்க, காசுக்காக இப்படியெல்லாம் பொய் சொல்லிக்கிட்டு இருக்காங்க, இந்த மாதிரி இடத்துலலாம் ஜாதகமே பார்க்கக்கூடாது ஆண்டி அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம ரோகிணி சொல்கிறாங்க. விஜயாவோ இல்லை ரோகிணி இவர் சொல்கிறதுல ஏதோ இருக்குதுன்னு தான் எனக்கு தோணுது, இல்லை ஆண்டி அவர் சொல்கிறதெல்லாம் நீங்கள் நம்பாதீங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. எங்கள் சாமியார் இருந்துட்டு நான் 30 வருஷமாக ஜாதகம் சொல்லிக்கிட்டு இருக்கேன், நான் சொன்ன வாக்கில் எப்போவுமே பொய்யா போனதில்லை, இதுவும் பொய்யா போகாது, நான் சொல்கிறது தான் 100க்கு 100 உண்மை அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ரோகிணி பற்றின ஜாதகத்தை புட்டு புட்டு விஜயா கிட்ட வைக்கிறாரு. இங்கே விஜயா ரொம்பவே குழப்பத்தில் இருக்காங்க, பயங்கர ஷாக் ஆகுறாங்க. ரோகிணி இவங்க சொல்கிறதெல்லாம் உண்மை மாதிரி தான் எனக்கு தோணுது, ஏன்னா இப்போ வரைக்குமே நீ உன் அப்பா இருக்காரு, கொஞ்ச நாள் டூர் போயிட்டுருக்காருன்னு சொன்னேன், அதுக்கப்புறம் ஜெயிலுக்கு போயிட்டுருக்காருன்னு சொன்னேன், அவரை பார்க்கலான்னு போகலான்ற நேரத்தில் அவர் இறந்துட்டாருன்னு சொன்னேன், இதெல்லாம் கொஞ்சம் நம்புற மாதிரி இல்லை, கல்யாணம் ஆனதுலேருந்து உங்கள் வீட்டு சைடும் நாங்கள் போனதில்லை, நீ சொல்கிற வார்த்தையை மட்டும் தான் நாங்கள் நம்பிக்கிட்டு இருக்கோம், ஆனால் நீ சொல்கிறது எதுவுமே சாத்தியம் இல்லை, நீ எது கரெக்டாக ப்ரூஃப் காட்டு, அப்போ தான் நான் உன்னை நம்புவேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஐயோ ஆண்டி இவங்க சொல்கிறதெல்லாம் நீங்கள் நம்பிக்கிட்டு இருக்கீங்களா, இவங்க பொய் சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சாமியார் இருந்துட்டு நீங்கள் வாங்க, நான் சாமி முன்னாடி கற்பூரத்தில் சத்தியம் செஞ்சு செய்ய சொல்கிறேன், இது இந்த மாதிரி செய்யணும்னு எனக்கு அவசியமும் இல்லை, ஆனால் நான் சொல்கிறது பொய்ன்னு சொல்லிட்டு இந்த பொண்ணு சொல்லுது, இந்த பொண்ணு பெரிய தில்லாலங்கடி பொண்ணு, சரியான கேடி, இவங்கக்கிட்ட நீங்கள் உஷாராக தான் இருக்கணும், இந்த உலகத்திலேயே பொய் சொல்லக்கூடிய அதாவது அதிகமாக பொய் சொல்லக்கூடிய ஆள் யாருன்னா உங்கள் மருமகளாக மட்டும்தான் இருக்கணும், இவங்கள நீங்கள் நம்பவே நம்பாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு சாமியார் இருந்துட்டு சாமி முன்னாடி போயிட்டு கற்பூரத்தை ஏற்றி அதில் சத்தியம் பண்ணுறாங்க. இந்த பொண்ணு சரியான ஃப்ராடு, இதுக்கு ரெண்டாவது கல்யாணம் தான் நடந்திருக்கு, குழந்தையும் இருக்குது அப்படின்ற விஷயத்த இப்போ நம்ம விஜயா வந்து நம்புகிறாங்க. சுவாமி உங்களை நான் நம்புகிறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரி ரோகிணி நீயும் அதே போல் கற்பூரம் ஏற்றி அதில் சத்தியம் பண்ணு, நீ சொன்னது எல்லாமே உண்மை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இங்கே ரோகிணி வந்து யோசிக்கிறாங்க, சத்தியம் பண்ணிடுவோமா, அதுக்கப்புறம் கை சுட்டுருச்சுன்னா அது பொய்ன்னு சொல்லிட்டு இவங்க எல்லாருமே சொல்லிருவாங்களே, என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் ரோகிணி வந்து முழிக்கிறாங்க. இதுலேயே நம்ம விஜயா வந்து புரிஞ்சுக்கிறாங்க, ரோகிணி வந்து ஏகப்பட்ட பொய்யை சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. இதோட இந்த ரிவ்யூ முடியுது. இதுக்கப்புறம் என்ன நடக்கும் சொல்லி வெயிட் பண்ணி பார்ப்போம் ஃப்ரெண்ட். நம்ம ரோகிணி வந்து விஜயா கிட்ட வசமாக சிக்கிக்கிறாங்கன்னே சொல்லலாம். இப்போ இனிமே ரோகிணியோட நிலமை வேறு மாதிரி மாறப்போகுது. வீட்டு வேலைக்காரியை போல், அதாவது அதோட தரங்கட்டமாக இங்கே விஜயா வந்து ரோகிணி நடத்த போகிறாங்க. என்ன நடக்கும் இனி அப்படின்றத நம்ம வெயிட் பண்ணி பார்ப்போம் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ பிடிச்சதா லைக் பண்ணி தெரிவிங்க. Thank you.